அழகேசன், இந்த பில்ஸ் கிளியர் ஆயிடுச்சான்னு பாருங்க. சொல்லுங்க சார்.
சார், வண்டி டியூ 3 மாசமா கட்டல. இந்த மாசமாவது பார்த்து கொஞ்சம் போட்டுடுங்க சார்.
சார், 10ஆம் தேதி சம்பளம் வந்துடும். சம்பளம் வந்தோடனே டியூ கட்டிடுறேன்.
சார், எங்க ஓனர் ஒண்ணுக்கு உதவாத நாய், அடுத்தவங்க கஷ்டத்தெல்லாம் அவன் தெரிஞ்சுக்க மாட்டான். இந்த மாசம் நீங்க கட்டல அப்படின்னா வண்டி எடுக்க சொல்லிட்டா அப்புறம் நீங்க என்ன சங்கடப்பட்டுக்காதீங்க சார்.
ஹலோ.
சார், நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம். இன்னைக்கு உங்கள் லோன் டியூ டே. ஒரு 10 மணிக்குள்ளே அக்கௌண்ட்டில் பணம் போட்டுவிடுங்க சார். அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டே இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா ஒரு 1500 ரூவா பெனால்ட்டி போட்டுருவாங்க சார். அதனால் ஒரு 10 மணிக்குள்ளேயே பார்த்து கட்டி விடுங்க சார்.
ஓகே சார். அசோக், நான் தான் பேசுகிறேன். அமௌண்ட் வந்தால் ஒரு 2000 ரூபா எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றியா? சரியா.
ஏங்க, மளிகை ஜாமான் எல்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன். பிச்சைக்காரத்தனமா 1/4 கிலோ அரை கிலோன்னு வாங்கிட்டு வராம 1 கிலோ 2 கிலோன்னு வாங்கிட்டு வாங்க.
என்கிட்ட இப்போ அவ்வளோ காசு இல்லடி.
காசு இல்லைன்னா சோறு இல்லாம இருக்க முடியுமா? கடனுக்காக வாங்கிட்டு வாங்க.
பழைய பாக்கி 9300 ரூபா இருக்குது. இப்ப இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கடன் சொல்றீங்க. நான் என்ன கடன் நடத்துறதா இல்ல வேண்டாமா? இப்படி உங்களுக்கு என்ன பண்றது?
சம்பளம் வந்ததும் கொடுத்துறேன் சார்.
போன மாசம் இதைத்தான் சொன்னீங்க, இந்த மாசம் இதைத்தான் சொல்றீங்க. முதல்ல இருக்கிற காசுக்கு பொருள் வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். நான் சத்திரம்லாம் நடத்தல, கடன் நடத்திட்டு இருக்கிறேன்.
அந்த டிடிஹெச்க்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க. 12 மணி சீரியல்ல முக்கியமான சீன் வருதுங்க, பாக்கணும். அப்படியே என்னோட போனுக்கும் ரீசார்ஜ் பண்ணி விடுங்க. 3 GB போடுங்க, பிச்சைக்காரத்தனமா 1 GB போடாதீங்க. மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இப்படி பிச்சைக்காரத்தனமா வாங்கிட்டு வருவீங்களா? உங்க கஞ்சத்தனம் உங்களுக்கு போகவே போகாது. நான் என்ன சொன்ன போன்ல? அப்ப இப்படி வாங்கிட்டு வராதீங்கன்னு சொன்னேன்ல.
கஞ்சத்தனம் இல்லடா, காசு இல்லா குறைதா.
ச்சே, ஆனா ஊனா இதை சொல்லிடுறீங்க. வீட்டுல கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்கிறது இல்ல.
உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்தா போதும், நான் கடை இழுத்து போக வேண்டியதுதான்.
ஏங்க, இந்தாங்க காஃபி. நைட்டு ஃபுல்லா தூங்கல போல.
இன்னைக்கு யார் போன் பண்ணுவா, யாருக்கு என்ன பதில் சொல்றது, யாரு திட்டுவாங்க, இந்த பயம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குடா. எப்படா தூக்கம் வரும்?
வாழ்க்கைன்னு இருந்தா ஆயிரம் கஷ்டம் வரும், எல்லாம் சமாளிச்சுதான் ஆகணும். இந்த சன் டிவில 3 மணிக்கு ஒரு சீரியல் போடுவாங்க. அந்த சீரியல்ல அவன் படாத குடும்ப கஷ்டத்தையும் நீங்க பட்டுட்டீங்க. அட போங்க மாமா. யாரோ டிராக்டர்காரன் மெக்கானிக்குன்னு வருது.
நீயே பேசு. என்ன கேட்டாங்கன்னா குளிக்கிறான்னு சொல்லிடு.
ஹலோ, அவரு குளிச்சுட்டு இருக்காருங்கண்ணா, வந்தோன்னே போன் பண்ண சொல்றேன்.
சக்தின்னு இல்லைங்களா? பணம் ஒரு 10 ரூபா 10 நாள்ல அரைஞ்சு வாங்கிட்டு 2 மாசம் ஆகி போச்சு. போன் போட்டா போன் எடுக்கிறது இல்ல. என்ன பண்றது? எங்க இருக்காரு?
யாருவன் உங்களை கண்டமேனிக்கு திட்டுறான்? அந்த 10,000 ரூபாய் தான் தூக்கி மூஞ்சில எரிஞ்சிட வேண்டியதானே?
முடியாதுடா, இப்ப அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு எத்தனை பிரச்சனையை நான் தாண்டி வர தெரியுமா?
ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சோக புராணத்தை? இதையெல்லாம் கேக்குறதுக்கு எனக்கு நேரமே இல்ல.
சாமி, நீ கேட்கவே வேண்டாம், நான் சொல்றதையே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு.
சரி சொல்லுங்க.
எனக்கு மாச சம்பளமே 27,000 ரூபாய் தான். அதுல வாடகை, லோனு, இன்ஸ்டால்மெண்ட், வட்டி கட்டுறது, அப்படி இப்படின்னு மாசம் 40,000 ரூபாய்க்கு மேல செலவாகுது. பத்தா குறைச்சக்கு ஆன்லைன் லோன் வேற வாங்கி நீ நகை வாங்கியிருக்க. என்னால சமாளிக்க முடியலடா. வட்டி கட்டுறக்கே நம்ம இப்ப கடன் வாங்கிட்டு இருக்கோம். அசல் எப்படா கட்ட போறோம்? எனக்கு ஒரு ஐடியா தோணுதுடா. நம்ம வீட்டுக்கு கீழே இருக்கிற Aththanoortex கடைக்கார அக்கா சொன்னாங்க, அவங்க கடைக்கு ஏதோ ஒரு ஆள் வேணுமாமா, நீ அந்த வேலைக்கு சேர்ந்துக்க, மாசம் 9,000 ரூபாய் கொடுப்பாங்க. அந்த பணம் வந்ததுன்னா எனக்கு சப்போர்ட்டா இருக்குண்டா.
என்ன வேலைக்கு போக சொல்றீங்களா?
நான் என்ன அப்படி தப்பா சொல்லிட்டேன்னு இப்படி கோவப்படுறேன்?
எங்க அப்பா என்னை எந்த கஷ்டமும் இல்லாம வளர்த்தினாரு. ஒரு நாள் எங்க வீட்டுல ரோஜா செடி நட்டேன். அப்போ என்னோட கையில செம்மண் ஆயிருச்சு. அதுக்கு எங்க அப்பா என்ன துடி துடிச்சாரு தெரியுமா? எங்க அப்பா செஞ்ச பெரிய தப்பு உன்னை போய் எனக்கு கட்டி வச்சதுதான். நான் வேலைக்கு போகணும் மாமா, வேலைக்கு. எங்க அப்பா செஞ்ச பெரிய தப்பு உன்னை போய் எனக்கு கட்டி வச்சதுதான். சக்தி சார், உங்களை எம்டி கூப்பிடுறாரு. என்னன்னு தெரியல, கோவமா இருப்பார் போல.
Excuse me sir.
என்ன சார் இது? என்ன வேலை பாக்குறீங்க? உங்களால இந்த ப்ராஜெக்டே நின்று போச்சு. இப்போ கம்பெனிக்கு 6 லட்சம் ரூபாய்க்கு நஷ்டம்.
சாரி சார், வீட்டில் கொஞ்சம் கடன் பிரச்சனை.
ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. இப்ப யாருக்கு கெட்ட பேரு? நம்ம கம்பெனிக்கு தானே? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அவஸ்தைப்படுற அளவுக்கு ஏன் சார் கடனை வாங்குறீங்க? அப்புறம் எங்க தலையை வந்து உருட்டுறீங்க?
ப்ளீஸ் சார், இந்த ஒரு தடவையும் மன்னிச்சிடுங்க சார். இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் சார்.
உங்களை எத்தனை நேரம் மன்னிச்சாலும் இந்த தப்பு நீங்க உங்க பிரச்சனை முடிகிற வரைக்கும் இந்த தப்பை பண்ணிட்டே தான் இருப்பீங்க. அதனால நான் உங்களை டிஸ்மிஸ் பண்றேன். வெளியே போங்க சார்.
சார், உங்களுக்கு பணம் கொடுத்த ஒருத்தர் வந்து ஆபீஸ்ல பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் அவங்கள அனுப்பிச்சுடுங்க சார்.
அண்ணா, காரு எடுத்திருந்தேன் இல்லைங்கண்ணா, அந்த காரை நீங்கள் திருப்பி எடுத்துக்கங்கண்ணா. ஏன்னா இனிமேல் என்னால் டியூ கட்ட முடியாதுண்ணா. பரவாயில்லண்ணா, எவ்வளோ நஷ்டமாச்சு, எவ்வளோ வட்டி கட்டியிருக்கேன், எடுத்துக்கங்கண்ணா. இனிமேல் என்ன கட்ட முடியாதுண்ணா. நன்றிண்ணா. அண்ணா, நான் இன்ஸ்டால்மெண்ட்டில் எடுத்த fan, TV, washing machine, AC, sofa set எல்லாத்தையும் திருப்பி எடுத்துக்கங்கண்ணா. அதெல்லாம் எடுத்தது போக ஏதாச்சும் மிச்சம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்லண்ணா. ஏன்னா இனிமேல் என்னால் எதுவுமே கட்ட முடியாதுண்ணா. ப்ளீஸ்ண்ணா. டிராக்டர்ண்ணா, நான் தான் பேசுகிறேண்ணா. ஃபோன் இருக்காதுக்கு என்னை மன்னிச்சிருண்ணா. ஏதோ ஏதாவது திட்டிருவீங்களோன்னு பயந்து தான் நான் ஃபோன் எடுக்கலண்ணா. ஆனால் எங்களது இடம் கொஞ்சம் இருக்குது, அதை வித்தரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த பணம் விற்ற உடனே, நான் விற்ற உடனே உங்கள் பணத்தை வட்டியோட உங்கள் வீட்டிலேயே கொண்டாந்து கொடுக்குறேண்ணா. எனக்காக இவ்வளவு நாள் பொறுத்தீங்க, இன்னொரு 20 நாள் 25 நாள் பொறுத்துக்கங்கண்ணா. உங்கள் கடனை கொடுத்துறேண்ணா. ஓகேண்ணா.
என்ன இதெல்லாம்? கீழே பார்த்தா கார் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, மேல வந்து பார்த்தா ஒரு பொருளுமே காணோம். என்னங்க, என்ன ஆச்சு?
எனக்கு வேலை போயிடுச்சு, இனிமே இதுக்கெல்லாம் பணம் கட்ட முடியாது. அதான் அதெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லிட்டேன்.
என்னங்க, என்ன சொல்றீங்க? இப்படி ஒண்ணு இல்லாத வீட்டுல நான் எப்படி நிம்மதியா இருக்கிறது? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தா என்ன சீப்பா கேவலமா நினைப்பாங்க.
அவங்க கேவலமா நினைப்பாங்க, இவங்க கேவலமா நினைப்பாங்கன்னு நினைச்ச உனக்கு நான் ஊரெல்லாம் கேவலப்பட்டு வரனே, அது உனக்கு தெரியலையாடா? எங்க அப்பா 100 ரூபாய்க்கு தீமண்டை வாங்கிட்டு வந்தா கூட எதுக்கு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்க, 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு மீதி 50 ரூபாய்க்கு சேர்த்து வச்சுக்கலாமேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அப்ப அவங்க வசதி இல்லைனாலே கடன் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தண்டி. ஆனா நான் பொண்டாட்டி ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், 4 பேர் நம்மள கௌரவமா நினைக்கணும்னு நினைச்சு கடனை வாங்கி அதுக்கு மேல கடனை வாங்கி இன்னைக்கு நான் எவ்வளவு கேவலமா நின்றுட்டு இருக்கிறேன். ஏண்டா நாளைக்கு நான் செத்துட்டா கூட கீழே போட்டிருந்தா கேவலம்னு கௌரவத்துக்காக கடன் வாங்கியாவது என்ன பாக்ஸ்ல வச்சிருவீல்ல?
என்ன மன்னிச்சிடுங்க மாமா. என் சந்தோஷத்தை மட்டும் பார்த்தனா உங்க சந்தோஷத்தை பார்க்காம விட்டுட்டனே மாமா. இனிமே நான் இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ பழகிக்கிறேன் மாமா. சாரி மாமா, சாரி.
நிம்மதிங்கிறது காசு பணத்துல இல்லடா. யாரு படுத்த உடனே தூங்குறாங்களோ அவங்க தான் உலகத்திலேயே சந்தோஷமான மனுஷன், பெரிய பணக்காரன். மற்றதெல்லாம் கண் துடைப்பு தாண்டா.
வேலையும் போயிருச்சே மாமா.
இல்லடா, இப்ப நான் இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணமே எங்க ஓனர் தான்.
என்ன மாமா சொல்றீங்க?
உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியுது. முள்ளு மேல நாம கால் வச்சதுக்கு அப்புறம் முள்ளு குத்திருச்சுன்னு நம்ம முள்ளு மேல பழிய போடுவோம். அதே மாதிரிதான் ஆடம்பரத்துக்காக நம்ம கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு பிரச்சனைகளை இழுத்து வச்சதுக்கு அப்புறம் நேரம் சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு ஏதோ ஒண்ணு மேல குறைய சொல்லிட்டே இருக்கும். எங்க அப்பா அடிக்கடி ஒண்ணு சொல்லுவார், பசியோட தூங்குது தப்பு இல்லை, ஆனா கடனை வாங்கி சாப்பிடாத அப்படிம்பாரு. இதை நான் பின்பற்றினதுனாலதான் இன்னைக்கு 100 பேருக்கு மேல நான் வேலை கொடுத்துட்டு இருக்கிறேன். சரி, நான் உங்களுக்கு ஒரு மாசம் டைம் தரேன். உங்க எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துட்டு அப்புறமா நம்ம கம்பெனில வந்து ஜாயின் பண்ணுங்க. போங்க சார்.